யஸ்மாத் க்ஷரம் அதீதோஹம் அக்ஷராதபி சோத்தமஹ அதோஸ்மி லோகே வேதேச்ச பிரதிதா புருஷோத்தமஹ. பகவான் ஸ்ரீமன் நாராயணனுக்கு எத்தனையோ திருநாமங்கள், எத்தனையோ ஸ்தோத்திரங்கள் இருந்தாலும் அவற்றுக்குள்ளே மிக முக்கியமானதாக கருதப்படுவது புருஷ சூக்தம் என்கிற ஒரு வேதப் பகுதி. இந்த புருஷ சூக்தத்தின் பெருமை பார்த்தோம் என்றால் ருக்கு, யஜுசு, சாமம், அதர்வணம் என்கிற 4 வேதங்களிலுமே இடம் பெற்றுள்ள ஒரு ஸ்தோத்திரமாக இந்த புருஷ சூக்தம் அமைந்திருக்கிறது. அதனால் அந்த புருஷ சூக்தம் வேதத்தினுடைய தாத்பரியம், சாரமான கருத்தை காட்டுகிறது என்று பெரியோர்கள் முடிவு செய்கிறார்கள். அந்த புருஷ சூக்தத்தில் சொல்லப்படுவதாவது, இந்த உலகத்தையெல்லாம் படைத்து காத்து அழித்து ஜீவாத்மாக்களுக்கு முக்தி அளித்து இப்படி அனைத்து செயல்களையும் செய்யக்கூடிய முழுமுதற் கடவுள் ஸ்ரீமன் நாராயணன்தான். அவர்தான் புருஷோத்தமன். சஹஸ்ர சீருஷா புருஷா சஹசிராட்ச சஹசிரபாத் சபூமிம் விஸ்வதோ விருத்வா அத்தியதிஷ்ட தசாங்குலம் என்றுதான் புருஷ சூக்தம் துவங்குகிறது. ஸ்ரீமன் நாராயணன்தான் புருஷன், வெறும் புருஷன் அல்ல, மிக உயர்ந்த புருஷர், அவர்தான் புருஷோத்தமன் என்று புருஷ சூக்தத்தில் காட்டப்படுகிறது. அந்த புருஷோத்தமனான நிலையை மக்களுக்கு வெளிப்படுத்தி கொண்டு மும்மூர்த்திகளுக்குள்ளும் தான் தான் உயர்ந்தவர் என்பதை காட்டிக்கொண்டு திருக்கரம்பனூர் உத்தமர் கோயில் என்கிற திவ்யதேசத்திலே சோழ நாட்டிலே பகவான் காட்சி அளிக்கிறார். இந்த கோயில் ஜனக மகாராஜனாலே ஏற்படுத்தப்பட்டது என்று பார்த்தோம். ஒரு யாகத்தில் ஜனகனுடைய ஹவிஸை ஒரு நாய் உண்டு போன போது அவர் இந்த திருத்தலத்துக்கு வந்து கதம்ப மரத்தை வணங்கி அவருக்கு பகவானும் சிவனும் பிரம்மாவும் பிரத்யக்ஷமாக காட்சியளித்து அவர்களுடைய ஆணையின் பேரில்தான் இந்த அழகான கோவிலை பிரம்மா நிர்மாணம் செய்தார். சின்ன கோவில், 3 மூர்த்திகளுக்கு அதற்குள்ளே சந்நிதிகள் இருக்கின்றன. அவரவர்கள் தங்களுடைய மனைவிமார்களோடு, பெருமான் பூர்ணவல்லி தாயாரோடு இருக்கிறார், பிரம்மா சரஸ்வதி தேவியோடு இருக்கிறார், சிவபெருமான் பார்வதி தேவியோடு இருக்கிறார். இப்படி அனைவருமாக சேர்ந்து காட்சியளிக்கும் தலம்தான் இந்த உத்தமர் கோயில் என்பது.
இந்த கோவில் திவ்யதேசமாக ஆனதற்கு காரணம் ஆழ்வாருடைய பாசுரம்தான். மங்களாசாசனம் என்று தெரிவிப்பார்கள். ஆழ்வார்கள் வெவ்வேறு விதமாக பாடல்களை பாடியிருக்கிறார்கள். சில ஆழ்வார்கள் தாங்கள் இருந்த ஊரை விட்டு வெளியே போனதே கிடையாது. நம்மாழ்வாரை எடுத்துக்காட்டாக கொண்டோம் என்றால் நம்மாழ்வார் திருக்குருகூர் என்கிற ஆழ்வார் திருநகரியிலே பிறந்தார், அவதரித்தார். அங்கிருந்து எங்கேயுமே அவர் வெளியிலே பிரயாணம் செய்து சென்றதே கிடையாது. தான் இருந்த இடத்திலிருந்தே பல பல திவ்யதேசங்களை தன்னுடைய மனதாலே கண்டார். யோகம் செய்து தியான நிலையில் பகவானுடைய திருமேனி, அவனுடைய வடிவழகு, அந்தந்த திவ்யதேசம், அதனுடைய பெருமைகள், இது அனைத்தையும் இருந்த இடத்திலிருந்தே ஆழ்வார் கண்டு அது அனைத்தையும் பாசுரமாக பாடினார். இது நம்மாழ்வாருடைய பாணி. ஆனால் இந்த ஊரை பாடினவர் கலியன் என்று கொண்டாடப்படுகிற திருமங்கை ஆழ்வார். திருமங்கை ஆழ்வாருடைய பாணியை பார்த்தோம் என்றால் அவர் அர்ச்சாவதாரத்துக்கென்றே பிறந்தவர். திருமங்கை ஆழ்வாரை பொறுத்தவரை வைகுந்தம்னு சொன்னால் அது ஒன்றும் எனக்கு பிடிக்கவே இல்லைன்னு சொல்லி தள்ளி விடுவாராம். அப்ப என்ன வேணும்னு கேட்டால் ஒவ்வொரு ஊராக செல்ல வேண்டும். சீரார் திருவேங்கடமே, திருக்கோவலூரே, மதில்கச்சி ஊரகமே பேரகமே, பேரா மருதிருத்தான் வெள்ளறையே வெஃகாவே, பேராலி தன்கா நரையூர் திருப்புலியூர், ஆராவம் சூழ்ந்த அரங்கம் என்று வரிசைய திவ்யதேசங்கள் தோறும் செல்ல வேண்டும். அங்கிருக்கும் பெருமானை தரிசித்து பாசுரம் பாட வேண்டும். இதில் தான் திருமங்கை ஆழ்வாருக்கு ஈடுபாடு. அந்த திருமங்கை ஆழ்வார் தன்னுடைய பிரயாணத்தில் இந்த இடத்துக்கு வந்து சேருகிறார். இந்த திருக்கரம்பனூர் என்கிற பெருமானை பற்றி ஒரு அழகான பாசுரம், அவருடைய பெரிய திருமொழி என்கிற ஒரு திவ்ய பிரபந்தம். மொத்தம் 6 பிரபந்தங்களை திருமங்கையாழ்வார் பாடியிருக்கிறார். அதுல பெரிய திருமொழி தான் முதல் பிரபந்தம். அந்த முதல் பிரபந்தத்திலே 5ஆம் பத்து 6ஆம் திருமொழியினுடைய 2வது பாசுரம். அந்த பாசுரத்தை பாடிக்கொண்டு வரும்போது இவ்வாறு தெரிவிக்கிறார். பேரானை குறுங்குடியம் பெருமானை திருத்தண்கால் ஊரானை கரம்பனூர் உத்தமனை முத்திலங்கு காரார் தென்கடல் ஏழும் மலையேழிவ் உலகுண்டும் ஆறாதென் இருந்தானை கண்டது தென் அரங்கத்தே என்று பாசுரம் இருக்கிறது. தென் அரங்கம் ஸ்ரீரங்கத்தை பற்றி பாடிக்கொண்டிருக்கிறார் திருமங்கையாழ்வார். ஆனா அதற்கு இடையில் இந்த திருக்கரம்பனூர் திவ்யதேசத்தையும் சேர்த்து பாடுகிறார். பாசுரம் எப்படி இருக்கு? ஆழ்வாருக்கு எப்பவுமே ஒரு பாட்டுல ஒரு திவ்யதேசத்தை மட்டும் அனுபவிக்கணும்னா பிடிக்காது. நமக்கு ஒரு உணவு, நல்ல ஒரு விருந்து சாப்பிட்றோம்னு வச்சுக்கோங்களேன், சில பேருக்கு ஒரே ஒரு சுவை, இனிப்புன்னு சாப்பிடும்போது இனிப்பை மட்டும்தான் சாப்பிடணும், அப்ப கசப்பு சாப்பிடக்கூடாது. கசப்பு சாப்பிடும்போது அது ஒரு தனிய சுவை. இல்லை வெவ்வேறு இப்பெல்லாம் குவிசின்னு சொல்றாளே, வெவ்வேறு நாட்டு உணவுகளை எல்லாம் சாப்பிடுகிறோமோ இல்லையோ. அப்ப பாரதத்தின் உணவை சாப்பிட்டா தென்னிந்தியானா தென்னிந்தியா சாப்பிடணும், வடக்குன்னா வடக்கு சாப்பிடணும், இல்லை இத்தாலியிலிருந்து சாப்பிட்றோம்னா அதை சாப்பிடணும். இப்படி தனித்தனியாக சாப்பிடுவது ஒரு முறை. அப்படி இல்லாமல் எல்லாவற்றையும் கலந்து ஒரே விருந்துக்குள்ள எல்லா சுவைகளையும் உண்பது வேறு ஒரு முறை. திருமங்கை ஆழ்வாருக்கு ஒரே பாசுரத்தில் ஒரு திவ்யதேசத்தை பாடினா பிடிக்காது. நம்மாழ்வாரை எடுத்துக்கொண்டீர்கள் என்றால் ஒரு திவ்யதேசத்தை எடுத்துட்டு 10 பாட்டு, 20 பாட்டு, 30 பாட்டு, இங்கங்க வேற எந்த பெருமானையும் திரும்பி கூட பார்க்க மாட்டார். அந்த பெருமாளை பத்தி மட்டும் பல பாசுரங்கள் பாடுவார். ஆனா திருமங்கையாழ்வாருடைய போக்கு எப்படின்னால், ஒரு திவ்யதேசத்தை பாடிக்கொண்டே இருக்கும்போது திடீர்னு அவருக்கு இன்னொரு 4-5 திவ்யதேசங்கள் நினைவுக்கு வரும். அதை அனைத்தையும் சேர்த்து இந்த திவ்யதேசத்தோடு தொடர்புபடுத்தி பாடுவார். அதை போல கூறுகிறார், பேரானை குறுங்குடியம் பெருமானை திருத்தண்கால் ஊரானை கரம்பனூர் உத்தமனை என்று ஒவ்வொரு திவ்யதேசமா பாடும்போது திருக்கரம்பனூரிலே உத்தமனாக புருஷோத்தமனாக பகவான் கிடந்த திருக்கோலத்திலே காட்சி அளிக்கிறார் என்று கூறுகிறார். ஒண்ணுனா பாருங்க, பேரானை, பேர் என்பது திருப்பேர் நகர், அப்பக்குடத்தான், இன்னும் மேல வரப்போகிறது. அடுத்து நாம பார்க்க வேண்டிய திவ்யதேசங்களுக்குள்ள ஒண்ணு பேரானை. திருப்பேர் நகர் என்பது காவிரியினுடைய கரையிலே இருக்கிறது. ஸ்ரீரங்கத்தை போலவே காவிரி கரையில் சயனித்த பெருமான் திருப்பேரானை. அப்புறம் குறுங்குடியம் பெருமானை, திருக்குறுங்குடியிலே பகவான் அழகான வடிவழகிய நம்பியாக காட்சி அளிக்கிறார். எம் பெருமானை, ஆழ்வாருக்கு ரொம்ப வேண்டிய பெருமாளாம். ஆழ்வார் ஒரு ஆணையிட்டால் அதை மீறி பகவான் நடக்கவே மாட்டாராம். அதனால்தான் எம் பெருமானை, இவர் என்னுடைய ஆள் அப்படின்னு சொன்னா என்ன அர்த்தம்? நான் என்ன சொன்னாலும் கேட்பார்னு அர்த்தம் அல்லவா? அதை போல குறுங்குடி எம் பெருமானைன்னு சொன்னால் அவர் எவ்வளவு பெரிய பகவானாவனால் இருக்கட்டும், நான் சொன்னா பகவான் ஒரு அடி தாண்டி நடக்க மாட்டார். அதனால குறுங்குடி எம் பெருமானை திருத்தண்கால் ஊரானை, திருத்தண்கால் என்று மற்றொரு திவ்யதேசம் சோழ நாட்டில் இருக்கிறது. அந்த திருத்தண்கால் ஊரானை, ஊரான்னு சொன்னால் திருத்தண்கால் ஊருக்கு சுவாமின்னு பாடியிருக்கணுமோ இல்லையோ? ஆனா ஆழ்வார் பாட்டு எப்படி இருக்கு? திருத்தண்கால் ஊரானை. ஒருத்தர் நம்ம கிட்ட வந்து சுவாமி உமக்கு எந்த ஊர், நீர் யாருன்னு கேட்டா நானா ஸ்ரீரங்கத்தை சேர்ந்தவன், அடியேனா மன்னார்குடியை சேர்ந்தவன் அப்படின்னு சொல்லுவோமோ இல்லையோ? உமக்கு எந்த ஊர், நீர் யாருன்னு கேட்டால் நான் காஞ்சிபுரத்தான், இல்லை நான் சென்னையை சேர்ந்தவன், நான் ஸ்ரீரங்கத்தார் அப்படின்னு சொல்லுவோமோ இல்லையோ? அதை போல பகவானுக்கு அடையாளம் என்னன்னால் கரதான் திருத்தண்கால் ஊரானை. திருத்தண்காலில் ஒரு 50,000 பேர் இருக்க மாட்டாளா? அத்தனை பேருக்குள்ள ஒருவனாக பகவானும் இருக்கிறாராம். அவர்களெல்லாம் சாதாரண மனிதர்கள், பகவான் உயர்ந்தவர்னா நினைக்க வேண்டாம். அங்கிருக்கிற பக்தர்களுக்குள் ஒவ்வொருத்தருமே மிக உயர்ந்தவர்கள் தான். அப்ப பகவானும் அந்த ஊரார்களுக்குள் ஒருவன் என்று சொல்லும்படிக்கு எல்லாரோடும் சமமாக பழகக்கூடியவர். அப்ப பேரானை, குறுங்குடியம் பெருமானை, திருத்தண்கால் ஊரானை, கரம்பனூர் உத்தமனை, அந்த பெருமாள் தான் திருக்கரம்பனூரிலே வந்து சயனித்து சேவை சாதிக்கிறார். உத்தமன்னு சொன்னால் மிகவும் ஔதாரியமுடையவர், வள்ளல் தன்மை உடையவர் என்று ஆழ்வார் பாடுகிறார். என்ன வள்ளல் தன்மை என்றால், இந்த கோவில் ரொம்ப பிரதானமான ஒரு சாலையிலே இருக்கிறது. நாம இன்னைக்கு பார்த்தாலும் பிரதானமான சாலை தான். நாம திருச்சி ஸ்ரீரங்கத்திலேருந்து வெளியே வந்து சென்னப்பட்டணத்தை நோக்கி வரணும்னால் அந்த முக்கியமான சாலையிலேயே இந்த உத்தமர் கோவில் அமைந்திருக்கிறது. அந்த காலத்தில் முக்கியமான சாலையில் நெடுஞ்சாலையில் இருந்ததா, அதனால பல பேர் இங்க வந்து போவார்களாம். எங்கேயோ வயலுக்குள்ள காட்டுக்கு நடுவில் பகவானுக்கு கோவில் இருந்தால் பல மக்கள் வந்து சேவித்து விட மாட்டார்கள். ஆனா இந்த ஊருக்கு அப்படி கிடையாது, தினந்தோறும் எப்பொழுதுமே வந்து கொண்டே இருப்பார்களாம். அதனால பகவான் பார்த்தார், நம்ம மத்தியான கதவை சாத்தவே வேண்டாம், கதவு என்றே ஒன்று நமக்கு வேண்டாம், கதவு இருந்து அதை சாத்தினோம் என்றால் பக்தர்கள் வந்தா சேவிக்க முடியாமல் போய்விடலாமே. இந்த ஊருக்கு பக்தர்களுடைய வருகை நிற்கவே நிற்காதான். அதனால ஊர்ல கதவையே பகவான் சாத்துவது கிடையாதான். தன்னுடைய அழகை எப்போதும் மக்களுக்கு வாரி வழங்குகிறாரே, தன்னுடைய அருளையும் கொடுக்கிறார். அதனால உத்தமன். உத்தமன்னு சொன்னா வள்ளல் தன்மை உடையவர். என்ன வள்ளல் தன்மை? மத்தியானம் தூங்க போறதுக்கு கதவை சாத்த வேண்டாமா? எந்த கோவிலா இருந்தாலும் கார்த்தால 7 மணிக்கு திறப்பா, மத்தியானம் 12 மணிக்கு மூடிடுவா, திரும்ப 4 மணிக்கு திறப்பா, ராத்திரி 8 மணிக்கு மூடிடுவாளோ இல்லையோ. இந்த கோவில்ல மட்டும் மத்தியானம் இப்ப அப்படியான்னு கேட்காதீங்க, இப்போது பகவான் கதவை அடைத்துக் கொள்ளுகிறார். அந்த காலத்துல ஆழ்வார் பாடுவது அத்தனை பக்தர்கள் வர வர காட்சி அளித்து கொண்டே இருப்பார், கதவையே மூடுவது கிடையாது, தன்னுடைய தரிசனத்தை பகவான் நிறுத்துவதே கிடையாதான். அதனால கரம்பனூர் உத்தமனை முத்திலங்கு காரார் திண்கடல் ஏழும் மலையேழு உலகுண்டும். அந்த பகவான் என்ன பண்ணார்? முத்திலங்கு காரார் மலை ஏழும். இந்த உலகத்தில் நல்ல ஆழமான கருப்பான 7 கடல்கள் இருக்கின்றன, பெரிய பெரிய மலைகள் எல்லாம் இருக்கின்றன. இது எல்லாம் அடங்கின இந்த உலகு இருக்கிறதே, இவ்வுலகு உண்டும் ஆராதன் இருந்தானை கண்டது தென்னரங்கத்தே. இந்த உலகம் அனைத்தையும் பிரளய காலத்துல பகவான் விழுங்கினாரா? விழுங்கி தன்னுடைய வயிற்றிலே வைத்துத்தானே ரட்சித்து கொடுத்தார். அப்படி விழுங்கும் போது பொதுவா நமக்கு வாய் இவ்வளவு பெருசுக்கு இருக்கு, வயிறு ஒரு அளவுக்கு இருக்கும். நம்ம கிட்ட திடீர்னு ஒரு படி சக்கரை பொங்கலை கொடுத்து சாப்பிடுன்னு சொன்னா, சுவாமி என்னால் ஒரு கால் அழாக்கு சாப்பிட முடியும், ஒரு படி சக்கரை பொங்கலை கொடுத்தா நான் எப்படி சாப்பிட முடியும்னு கேட்போமோ இல்லையோ. அதை போல பகவான் இந்த உலகத்தையெல்லாம் விழுங்கினாரே, ஒருவேளை அவர் வயிறு நிறைந்திருக்குமோ, இல்லை அவர் வயிறுக்கே போறாமல் உலகம் ரொம்ப பெருசா இருந்திருக்குமோன்னு சந்தேகப்பட்டால் ஆழ்வார் தெரிவிக்கிறார், ஆறாது என் இருந்தானை, சாப்பிட்டு பகவானுக்கு திருப்தியே ஏற்படவில்லையா. ஆறாதுன்னு சொன்னால் போராதுன்னு சொன்னாராம் பகவான். என் வயத்துல இன்னும் நிறைய இடம் இருக்கே, ஈரேழு 14 லோகங்களையும் விழுங்கி விட்டேன், இவ்வளவுதான் மொத்தம் ரட்சிக்கப்பட வேண்டியதா? உலகத்தை ரட்சிக்க வேண்டியதற்கு பகவானுக்கு ரொம்ப ஆசை உண்டு. ஆசைனா ஒரு பொருள் இடத்துல நமக்கு ஆசை இருந்தால் வேகமா எடுத்து சாப்பிடுவோம் இல்லையோ. சாப்பிட்டு முடிச்சுட்டா, ஓ இவ்வளவுதான் இருந்ததா, எனக்கு இன்னும் கொஞ்சம் இருந்தா நன்னா இருக்குமேன்னு மனசுக்கு தோணுமே. அதை போல பகவான் நம்மை ரட்சிப்பதில் இருந்த ஆர்வத்தாலே உலகங்கள் அனைத்தையும் கடல் மலை அனைத்தோடும் சேர்த்து விழுங்கி விட்டாராம். விழுங்கிவிட்டு ஆறாது என் இருந்தானே, ஓ இவ்வளவுதான் உலகமா, இன்னும் எனக்கு வயத்துல நிறைய இடம் இருக்கே, நான் ஒண்ணுமே செய்யவில்லையே என்று பகவான் தோற்றிக்கொண்டு இருப்பாராம். அதனால என்னதுன்னால், அதனால் பகவான் நமக்கு என்ன சொல்ல வருகிறார்? ஒண்ணு, அவருடைய பெருமை, உலகம் அனைத்தையும் விழுங்கினாலும் அவர் வயிற்றுல ஒரு சின்ன பகுதி கூட நிறைய போவது கிடையாது, அப்பேற்பட்ட உயர்வு பகவானுக்கு உண்டு. ரெண்டாவது, ஒரு பெரிய காரியத்தை செய்துவிட்டு ஒண்ணுமே செய்யாதது போல் ஒருவர் நடிப்பார். எதற்காக? நான் அது நடிப்பு தவறான நடிப்பு கிடையாது. ஒருவர் நமக்கு பெரிய உதவி பண்ணிருக்காருன்னு வச்சுங்களேன், அந்த உதவியை சொல்லி காட்டிக்கொண்டே இருந்தால் ஒன்று நமக்கு மனசுக்கு வருத்தமா இருக்கும். ரெண்டாவது, இதுக்கு நாம ஏதானும் பதில் உதவி செய்ய வேண்டுமேன்னு மனசு பதறிக்கொண்டே இருக்கும், கவலையில் இருக்குமோ இல்லையோ. அப்படி பக்தர்கள் யாரும் கவலைப்படக்கூடாது என்று பகவானுக்கு எண்ணமா. உலக அனைத்தையும் விழுங்கிவிட்டு நான் ஒண்ணுமே பண்ணலையே, சின்ன காரியம், இதோ என் வயத்துல ஒரு சின்ன இடத்துக்கு கூட அந்த உலகங்கள் எல்லாம் பத்தவில்லை, நான் ஒண்ணுமே செய்யவில்லை செய்யவில்லை என்று பகவான் சொல்லுவதற்கு காரணம், நீங்கள் என்னமோ எனக்கு பெரிய பதில் உதவி செய்ய வேண்டும் நினைத்து கவலைப்பட வேண்டாம், நீங்க துன்பமே பட வேண்டாம், நான் செய்தது ஒண்ணுமே கிடையாது, மிகச்சிறிய உதவியைத்தான் நான் செய்திருக்கிறேன்னு நமக்கு ஆறுதல் சொல்லுவதற்காக பகவான் அப்படி நடிக்கிறாராம். அப்படி கிடந்தது தென் அரங்கத்தே. அப்ப இந்த இடத்திலே உத்தமர் கோவிலிலே கரம்பனூரில் பகவான் இருந்து தன்னையே வழங்குகிறார். மும்மூர்த்திகளிலும் தான் தான் உயர்ந்தவன் என்று காட்டுகிறார். தனக்கு ஒருவன் தீமையே செய்தாலும் தான் அவருக்கு நன்மையை செய்து காட்டுகிறார். இதனால இந்த ஊருக்கு உத்தமர் கோவில் என்று திருநாமம். இப்படி திருமங்கையாழ்வார் இங்கு வந்து ஒரே ஒரு பாட்டினுடைய ஒரே ஒரு வரிதான், அவ்வளவுதான் இந்த பெருமானை பற்றி பாடியிருக்கிறார். ஆனா இந்த ஊரில் பல காலம் தங்கி இருந்தார் என்று கல்வெட்டுகள் கிடைக்கின்றன. இந்த உத்தமர் கோவிலுக்கு அருகிலேயே ஆழ்வார் பட்டவர்த்தி என்று ஒரு கிராமம் இருக்கிறது. திருமங்கையாழ்வார் ஸ்ரீரங்கத்துல நிறைய மதில் கைங்கரியம் பண்ணியிருக்கார். ஆலிநாடன் அமர்ந்துரையும் வீதி அப்படின்னு ஒரு பிராகாரம் ஒரு சுற்று முழுக்க இருக்குன்னு பார்த்தோம் அல்லவா. அந்த மதில் கைங்கரியம் பண்ணும்போது இந்த ஊரில் தான் தங்கி கொண்டு மேற்பார்வை பார்த்தாராம். அதனால ஆழ்வார் பட்டவர்த்தின்னு உத்தமர் கோவிலுக்கு அருகிலே இப்போதும் அந்த இடம் இருக்கிறது. அப்ப பலகாலம் தங்கியிருந்து இந்த பெருமானை சேவித்திருக்கிறார். மும்மூர்த்திகளும் காட்சி அளிக்கக்கூடிய இடம். இன்னொரு அழகு, வேற எங்கேயுமே சேவிக்க முடியாது. கார்த்திகை மாசத்துல உற்சவம் நடக்கும்போது பெருமாளுக்கும் சிவபெருமானுக்கும் சேர்ந்து புறப்பாடு நடக்கிறது. அப்படி பல அதிசயங்கள், பலவிதமான கருத்துகள் தன்னுடைய அன்பை வெளிப்படுத்தி கொண்டு பகவான் உத்தமனாக திருக்கரம்பனூரிலே காட்சி அளிக்கிறார். இது சோழ தேசத்து திருத்தலங்களிலே மூன்றாவது திருத்தலத்தை சேவித்துக் கொண்டோம். அடுத்தது போக வேண்டியது ரொம்ப உயர்ந்த பெரிய பெருமாள். இப்ப படுத்துட்டு இருக்கிற பெருமாள் பெரிய பெருமாள் சேவிச்சோமோ இல்லையோ, அடுத்து நின்ற திருக்கோலத்தில் பெரிய பெருமாளை சேவிக்க போகிறோம். யார் என்று காத்திருந்து பார்ப்போம்.